பிரதமருடைய மௌனத்தை கண்டே எதிர்க்கட்சிகளுக்கு இவ்வளவு ஜுரம் அடிக்கும்னா ஜூன் 4ஆம் தேதி எதிர்க்கட்சிகளுக்கு டைபாய்டே வந்துவிடும். மோடி தியானம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ராகுலும் சேர்த்து தியானம் பண்ணட்டுமே, அவர் ஒரு இடத்துல போட்டிக்கு பண்ணட்டும். மோடி மீண்டும் பிரதமராவதை 7ஆம் கட்ட தேர்தல் உறுதி செய்யும்.
October 1962, the Chinese allegedly invaded India.
ஒருத்தனுடைய உடல்ல ஓடக்கூடிய ரத்தம் இந்திய ரத்தமாக இருந்தால் இவ்விதமாக பேசியிருக்க மாட்டார். மணிசங்கர் ஐயருடைய சொந்த கருத்தாக இருந்தால் கூட வருந்தத்தக்கது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
பிரதமரின் தியானத்திற்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறதே.
வணக்கம் நண்பர்களே. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு 4:30 மணி அளவில் கன்னியாகுமரி வந்து சேருகிறார். ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் பிளைட்ல வருகிறார். ட்ரிவாண்ட்ரத்திலிருந்து அவர் ஹெலிகாப்டரில் கன்னியாகுமரிக்கு மாலை 4:30 மணிக்கு வருகிறார். வந்தது அவர் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்கிறார். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அரௌண்ட் 5:30 or 6 o'clock அவர் விவேகானந்தா பாறைக்கு செல்லுகிறார். அங்க இருக்கிற தியான மண்டபத்தில் அமர்ந்து அவர் தியானத்தில் ஈடுபட இருக்கிறார். 1ஆம் தேதி பிற்பகல் கிட்டத்தட்ட 3 மணி அளவில் அவர் திரும்பவும் திருவனந்தபுரம் கிளம்புகிறார். திருவனந்தபுரத்திலிருந்து விமானம் மூலமாக அவர் டெல்லி திரும்புகிறார். சோ இன்றைக்கு மாலையிலிருந்து 1ஆம் தேதி மதியம் 3 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 45 மணி நேரம் அவர் தியானத்தில் இருக்க போகிறார். இப்ப இந்த தியானம் ஒரு பெரும் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி ஒவ்வொரு தேர்தலின் போதும் அவர் தியானத்தில் ஈடுபடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். 2014 தேர்தலின் போது மகாராஷ்டிரத்தில் இருக்கக்கூடிய பிரதாப்கர் என்கிற இடத்துக்கு சென்று அங்கு அவர் மெடிடேட் செய்தார். அங்கு சத்ரபதி சிவாஜிக்கு மரியாதை செய்தார். பிரதாப்கர்ல அது என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, அங்குதான் அவர், அதாவது சத்ரபதி சிவாஜி அப்சல் கானை கொன்றார். இஸ்லாமிய படைகளை தோற்கடித்த இடம் பிரதாப்கர். அதுக்கு ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு உண்டு. குறிப்பா ஹிந்துத்துவவாதிகளுக்கு அது புனிதமான இடம். அதனால 2014 இந்த கடைசி கட்ட தேர்தல் முடிந்து அந்த நெக்ஸ்ட் டே சைலண்ட் டேயா இருக்கும் இல்லையா, அதை ஒட்டிட டயத்துல பிரதாப்கர் பிரதமர் மோடி இருந்தார். அதே போல 2019 மே 19ஆம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதுக்கு முதல் நாள் மே 18ஆம் தேதி, 2019 மே 18ஆம் தேதி உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேதார்நாத் கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய குகையில் அவர் தியானம் மேற்கொண்டார். அதற்கு பிறகு இப்ப 2024 தேர்தலின் போது இறுதி கட்ட, அதாவது 7வது கட்ட வாக்குப்பதிவு 1ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இன்றைக்கோட அந்த தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைகிறது. நாளைக்கு சைலண்ட் டே. அந்த நிலையில அவர் இன்று மாலை கன்னியாகுமரிக்கு வருகிறார். விவேகானந்தர் தியான மண்டபத்தில் தியானம் செய்ய இருக்கிறார். இப்போ இவருடைய தியானம் எதிர்கட்சிகளுடைய வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. இப்ப மம்தா பானர்ஜி என்ன விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, அவர் தியானம் பண்ணட்டும், அது அவருடைய இஷ்டம், அதை பத்தி நாங்க கேள்வி கேட்கல. ஆனா அந்த தியானத்தை கேமரா முன்னால் தான் அவர் பண்ணி ஆகணுமா? ஏன் அவர் அது டெலிகாஸ்ட் ஆகணும்னு எதிர்பார்க்கிறார்? எதற்காக கேமரா முன்னால் அவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதனால இந்த தியானத்தை அவர் கைவிட வேண்டும், அப்படி இல்லை என்றால் நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் புகார் செய்வோம். இது மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறது. இதுக்கிடையில கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதரிடம் டிஎம்கே வழக்கறிஞர் பிரிவு புகார் கொடுத்திருக்கிறது. அதாவது பிரதமருடைய இந்த நிகழ்வுக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். இது இரண்டாவது. மூன்றாவது, காங்கிரசுடைய தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு கடுமையான கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இது ஒரு மௌனமான பிரச்சார உத்தி. சைலண்ட் டே அன்னைக்கு யாரும் பிரச்சாரம் செய்யக்கூடாது, இன்னைக்கு மாலையோட பிரச்சாரம் முடிஞ்சிருது, நாளைக்கு யாருமே பிரச்சாரம் செய்யக்கூடாது. இவர் பேசல, தியானம் தான் இருக்கிறார் அப்படின்னாலும் கூட இது ஒரு பிரச்சார உத்தி, வேண்டுமென்றே இதை செய்கிறார், இதை தடுக்க வேண்டும். இன்னொன்னு, இதை மீடியாக்கள் டெலிகாஸ்ட் பண்ணுவதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையான கண்டனங்களை செல்வ பெருந்தகை தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். சோ இது எல்லாவற்றின் ஊடாக நம்ம கலெக்ட் பண்ணி பார்த்தோம்னா சொல்லப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, தியானம்ங்கிறது டெலிகாஸ்ட் ஆகுது. டெலிகாஸ்ட் ஆகிறதன் மூலமாக ஒரு வலுவான பொலிட்டிக்கல் மெசேஜை இந்தியா முழுக்க மோடி செய்கிறார். தேர்தல் பிரச்சாரம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ செய்யப்படக்கூடாது என்று சொல்லப்பட்டு இருக்கிற 30ஆம் தேதி அன்னைக்கும் அவர் மௌனமான முறையில் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிறார். அதற்காகத்தான் இந்த தியானம். எனவே இந்த தியானம் நடைபெறக்கூடாது அப்படின்னு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுல ஏதாவது நியாயம் உண்டா? இது எந்த அளவுக்கு சரியான கூற்று அப்படிங்கறத பார்ப்போம். மம்தா பானர்ஜி சொன்னாலும் சரி, செல்வ பெருந்தகை சொன்னாலும் சரி, இதெல்லாம் அடிப்படையில ஒரு இன்டர்பிரிட்டேஷன்.
ஒரு பிரதமர், பொது வாழ்வில் இருக்கிறவர், இன்றைய இந்தியாவில் மிக மிக பிரபலமான ஒருவர். அவர் நடந்தாலும் ஒரு செய்தியாகத்தான் இருக்கும், நின்னால் ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். அவர் வந்தால் அது மீடியா கவரேஜ் இல்லாமல் இருக்காது. மீடியாக்களுக்கு அவர் அழைப்பு விடுப்பதில்லை. என்னோட கவர் பண்ணுங்க, என் முகத்தை காட்டிக்கிட்டே இருங்க அப்படின்லாம் அவர் சொல்றது இல்லை. மீடியாக்காரர்கள் அவர்களாகவே மொய்த்து விடுகிறார்கள். ஏன்னா அவர் அவ்வளவு பிரபலமானவர், ஒரு மிகப்பெரிய ஆளுமை, இந்தியாவுடைய பிரதமர், 140 கோடி பேருக்கு பிரதமர். அப்படிங்கிறப்போ அவர் இயல்பாக செய்யக்கூடிய ஒரு சாதாரண செயலே தேசம் முழுக்க போய் சேருகிறது. அது எப்படி தேசம் முழுக்க போய் சேரலாம் அப்படின்னு நீங்க கேட்க முடியாது. அவர் சில காலத்துக்கு முன்னால சாதாரணமாக தான் லட்சத்தீவு போயிருந்தார். அங்க ஈசி சேர்ல உட்கார்ந்து இருந்தார், சாய்ந்திருந்தார், கொஞ்ச நேரம் நடந்தார், அமர்ந்தார், இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே செய்யல, பேசவே இல்லை. மாலத்தீவு கிடுகிடுத்தது. இதுக்கு யார் என்ன செய்ய முடியும்? அவர் மாலத்தீவை கிரிட்டிசைஸ் பண்ணி எங்கேயாவது பேசினாரா? ஏதாவது செய்தாரா? லட்சத்தீவுல அவர் நடந்தா அது மாலத்தீவுக்கு எதிரானது அப்படிங்கிறது நம்முடைய இன்டர்பிரிட்டேஷன் தானே. லட்சத்தீவுல அவர் நடந்தாலோ அமர்ந்தாலோ படுத்தாலோ சாய்ந்திருந்தாலோ இது மாலத்தீவுக்கு எதிராக தான் இருக்கணும்னு என்ன இருக்கு? கம்ப்ளீட்டா என்னது ஒரு இன்டர்பிரிட்டேஷன். அவர் எதுவும் சொல்லலையே. அதே போலத்தான் இப்ப அவர் தியானம் இருக்கிறார். எப்போதுமே ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதும் அடுத்தாப்புல புதிய அரசு அமைய இருக்கிறது. நிச்சயமா அந்த அரசு எதுவா இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும், பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். மூன்றாவது முறையாகவும் மோடிதான் பிரதமராக வருவார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமரான நேருவுடைய சாதனையை இந்த முறை மோடி சமன் செய்ய போகிறார். எனவே மூன்றாவது முறையாக பிஜேபி தான் ஆட்சியில் அமரப்போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வர இருக்கக்கூடிய இந்த மூன்றாவது அரசையும் நல்லரசாக கொடுப்பதற்கு இறைவன் எனக்கு ஆத்ம பலத்தை தர வேண்டும். இந்த தேசத்துக்கும் தேச மக்களுக்கும் நான் உழைப்பதற்கான ஒரு will power, அந்த ஆத்ம பலத்தை எனக்கு இறைவன் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னை ஒருமுகப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு தியானத்தை அவர் மேற்கொள்ளுகிறார். இந்த தேசத்துக்காக தேச மக்களுக்காகவும் அவர் பிரார்த்தனை செய்கிறார், அவர் தியானம் செய்கிறார். சோ ஒரு நன்மைக்காக நல்லதுக்காக அவர் செய்கிறார். நல்லதை பற்றியே நினைக்காதவர்களுக்கு இது புதுமையாகவும் வெறுப்பாகவும் இருக்கலாம். இவர் தியானம் செய்தால் ஏன் இவ்வளவு தூரம் பயப்படணும்? இத்தனைக்கும் ஒரு வார்த்தை அவர் பேச போறதில்ல, மௌனமாக இருக்க போகிறார்.
பிரதமருடைய மௌனத்தை கண்டே எதிர்கட்சிகளுக்கு இவ்வளவு ஜுரம் அடிக்கும்னா ஜூன் 4ஆம் தேதி எதிர்கட்சிகளுக்கு டைஃபாய்டே வந்துவிடும். நான் கேட்கிறேன், இது வந்து தப்புன்னு சொல்றதுக்கு பதிலா இதை வந்து ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு கருவியாத்தான் எதிர்கட்சிகள் பயன்படுத்தட்டுமே. இப்போ மோடி தியானம் இருக்காரா இல்லையா? ரைட்டு. அடிக்கடி மறைமுகமாக சொல்லாமல் கொள்ளாமல் வெளிநாட்டுக்கு ஓடி, அது தாய்லாந்துக்கோ மியான்மருக்கோ யார்ட்டையும் சொல்லாமல் போய் போய் விபாசனா எல்லாம் போய் ராகுல் காந்தி பயின்று விட்டு வருகிறார் இல்லையா? பௌத்த யோகா விபாசனா அதெல்லாம் அவர் பயின்று விட்டு தானே வருகிறார். விபாசனாக்கு எத்தனை தடவை அவர் தாய்லாந்து போயிருப்பார், எத்தனை தடவை மியான்மர்லாம் போயிருப்பார். பேசாம மோடிக்கு போட்டியா அவரும் ஒரு இடத்துல தியானம் இருக்கட்டுமே, யாரு வேண்டாம்னா? இப்படி அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஒரு பிரபலமானவர்கள்னா இப்படி தியானம், மெடிடேஷன், யோகா இப்படிலாம் கிளம்புறது மூலமா இந்தியா முழுக்க இது ஒரு போக்கு கிளம்பட்டுமே, ஆரோக்கியமான விஷயம். நீங்க அப்படி நினைங்களே. மோடி வந்து தியானம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா ராகுலும் சேர்த்து தியானம் பண்ணட்டுமே, அவர் ஒரு இடத்துல போட்டிக்கு பண்ணட்டும். அவர் தான் விபாசனான்னு போய்கொண்டே இருக்கிறாரே, அவர் விபாசனா தியானத்தை விபாசனா மெடிடேஷனை அவர் பண்ணி காட்டட்டுமே. இது ஒரு அர்த்தமற்ற குற்றச்சாட்டு. ஏன்னா மோடியை கண்டு இந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் நடுங்கி கொண்டிருப்பது, பயப்படுவது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஒற்றை மனிதன் தன்னுடைய மௌனத்தின் மூலமாகவே எதிர்கட்சிகளை நடுநடுங்க வைத்திருக்கிறார் என்றால் அது மோடியாக மட்டும்தான் இருப்பார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 7 கட்ட தேர்தல் நடந்திருக்கு, இன்னைக்கு கூட பிரச்சாரம் முடியுது. இத்தனை நாட்கள் நடந்திருக்கக்கூடிய பிரச்சாரத்துல மக்களுக்கு சொல்ல வேண்டிய மெசேஜ் எல்லாத்தையும் மோடி சொல்லியாச்சு. என்னென்ன சொல்லணுமோ அத்தனை கொட்டி தீத்தாச்சு. இதுக்கப்புறம் சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்புறம் இதுக்கப்புறமும் உட்கார்ந்துட்டு ஒருத்தர் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்களா? சரி, இவ்வளவு சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு, இன்னைக்கு மௌனமா இருப்போம், நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, இந்த கட்சியின் நன்மைக்காக, ஒரு நல்ல அரசை தரணும் அப்படிங்கிற ஒரு ஆத்ம பலத்துக்காக ஒரு பிரார்த்தனை செய்வோம், ஒரு மெடிடேட் பண்ணுவோம்னு உட்கார்ந்தா அதுக்கு இத்தனை எதிர்ப்பு. ஆக்சுவலா இப்ப என்னன்னா, மோடியினுடைய மெடிடேஷன்னால மக்களை அவர் ஈர்க்கிறாரோ இல்லையோ, இவர்களுடைய எதிர்ப்பின் மூலமா இப்ப மோடியினுடைய மெடிடேஷனுக்கு கூடுதல் அட்டென்ஷன் கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு மோடிக்காக எதிர்கட்சிகள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றன. எதிர்கட்சிகளுடைய எதிர்மறையான விமர்சனம் ஒவ்வொன்றும் மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்தும், அது பிஜேபியை வலுப்படுத்தும். அதனால எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய என்னன்னா, மொட்டையா மோடியினுடைய தியானத்தை எதிர்க்காமல் பேசாம ராகுல போட்டிக்கு ஏதேனும் ஒரு இடத்துல தியானம் பண்ண சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும்.
மோடியின் தியானத்தை எதிர்க்கட்சிகள் எதிர்க்கவில்லையே, அதை ஒளிபரப்ப கூடாது என்று தானே சொல்கிறார்கள்.
சரி, அதை ஒளிபரப்புறதா பிரச்சனைனா ஒளிபரப்பக்கூடிய மீடியாக்களுக்கு தன்னுடைய கோரிக்கையை எதிர்கட்சிகள் வைக்க வேண்டியதானே. மீடியாக்களை பார்த்து வைக்கட்டும். மீடியாக்களே மீடியாக்களே தயவு செய்து இதையெல்லாம் ஒளிபரப்பாதீர்கள், இதுவும் ஒரு தேர்தல் பிரச்சாரம் போல மாறிவிடும், இதனால ஒரு லெவல் பிளேயிங்ல பாதிப்பு ஏற்படுகிறது, எனவே நீங்கள் வந்து ஒளிபரப்ப வேண்டாம் அங்க வேண்டுகோள் விடுக்கட்டும். அதை விடுத்து மோடி வந்து தியானமே செய்யக்கூடாது, அந்த நிகழ்வுக்கே தடை விதிக்க வேண்டும்னு டிஎம்கே வழக்கறிஞர் அணி மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்கறாங்க. அப்படின்னா இது எப்படி பொருத்தமானது? மீடியாக்கள் ஒளிபரப்பக்கூடாதுன்னா நீங்க யார்கிட்ட பேசணும்? மீடியாக்கள்கிட்ட தான் பேசணும். மோடிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? ஆனா மீடியாக்களை அட்ரஸ் பண்ணாம மோடி தியானம் பண்ணக்கூடாது, மோடி தியானம் பண்ணக்கூடிய நிகழ்வுக்கே தடை விதிக்கணும்னா அப்படின்னா அந்த தியானம்ங்கிற விஷயத்துல கை வைக்கணுங்கிறதான இவர்களுடைய முயற்சியா இருக்கு. தியானம், யோகா இந்த இரண்டும் இந்திய கலாச்சாரத்தின், ஹிந்து கலாச்சாரத்தின் அங்கம். எதிர்கட்சிகளுக்கு ஹிந்து கலாச்சாரம் அப்படின்னாலே அது எட்டிக்காய், ஏதாவது ஒரு விதத்துல அதை கை வைக்கத்தான் பார்ப்பாங்க. இப்ப இந்தியாவிலேயே இந்தியன் யோகான்னு இருக்கு, பதஞ்சலி யோகா இருக்கு. உலகத்துக்கே யோகாவை தந்தது ஹிந்து சமயம் தான், பதஞ்சலி முனிவர் தான். ஆனா இவ்வளவுலாம் இந்தியால ஒரு ஹிந்து யோகா அப்படிங்கிறது கொட்டி கிடக்கிறப்ப கூட ராகுல் காந்திக்கு பௌத்தம் சார்ந்த யோகா தான் பிடிக்கும். அதுக்காக இந்தியா விட்டு வெளியில போய்தான் அவர் கத்துப்பார். அவருடைய மனநிலையே அதுதான். அதனால்தான் இயற்கையாகவே இந்த தியானம், யோகா இதுல வந்து அவர்களுக்கு ஒரு அவர்ஷன் இருக்கு. அதனால்தான் இதை தடுக்க முயற்சி செய்கிறார்கள். இவங்களுக்கு ஒளிபரப்பு தான் பிரச்சனைனா மீடியாவை பார்த்து மட்டும்தான் பேசணும், மோடியை பார்த்து பேசணும். தியானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, தியான நிகழ்வுக்கு தடை கேட்கக்கூடாது. மீடியாக்களை அட்ரஸ் பண்ணணும். மீடியாக்கள் அந்த மீடியா ஓனர்ஸ் இல்லாட்டி அந்த அந்த மீடியாவுடைய டாப் பாஸ் யாரோ அவங்கள்ட்ட அவங்க பேசட்டும். மீடியாக்கள் அத்தனை பேரும் ஒரு பிரஸ் மீட் போட்டு தயவு செய்து இதை ஒளிபரப்பாதீர்கள் வேண்டுகோள் விடுக்கட்டும், அதை செய்யட்டும். இவங்க ஏன் தியானத்து மேலேயே கை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இது இந்து சமயத்தின், இந்து கலாச்சாரத்தின் ஒரு கூறு அப்படிங்கிறதுனால.
ஏழாம் கட்ட தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்?
ஏழாம் கட்ட தேர்தல் அதுதான் நிறைவான இறுதி கட்ட தேர்தல். மொத்தம் 7 மாநிலங்கள், அப்புறம் சண்டிகர் யூனியன் டெரிட்டரி எல்லாம் சேர்த்து மொத்தம் 57 தொகுதிகளுக்கு நடக்க இருக்கிறது. இல்ல ரொம்ப ரொம்ப பெரிய விஐபி தொகுதியில தேர்தல் நடக்க இருக்கிறது. பிரதமர் மோடி உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிடுகிற வாராணசி தொகுதியில் நடக்க இருக்கிறது. இந்தியாவே அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த தேர்தல் முடிவுக்காக. அல்ல மோடியை எதிர்த்து உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் தலைவர் அஜய் ராய் போட்டியிடுகிறார். இதை தாண்டி நடிகை கங்கனா ரணாவத் போட்டியிடுகிற அந்த மண்டி தொகுதி அது ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. அப்புறம் அனுராக் தாக்கூர் அவர் போட்டியிடுகிறார். இதெல்லாம் இந்த ஏழாவது கட்ட தேர்தலில் வருகிறது. பொதுவா மூணாவது கட்ட தேர்தலில் இருந்த கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளும் பிஜேபி டாமினன்ட் பண்ணக்கூடிய தொகுதிகள், பிஜேபி கோட்டை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தொகுதிகள். அதுலயே 5வது, 6வது, 7வது கட்டம் அது அத்தனையும் பிஜேபி கோட்டையாக இருக்கக்கூடிய தொகுதிகள். கடந்த 2019 பிஜேபி ஸ்வீப் பண்ணின தொகுதிகள். அதனால இந்த ஏழாம் கட்ட தேர்தலில் பிஜேபி இந்த 57 தொகுதிகளில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை செய்து காட்டும், அந்த வெற்றியை நிரூபித்து காட்டும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்புறம் இந்த வாராணசி தொகுதி அதான் நம்ம சொல்லவே வேண்டாம், அது மோடிக்கென்றே பட்டா போட்டு எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு தொகுதி. ஏன்னா காசிக்கு அவ்வளவு செய்து இருக்கிறார் மோடி. காசி மக்கள் எப்போதும் நன்றி உடையவர்களாக இருப்பார்கள். அதனால அவர்களுக்கு என்ன செய்யணும் நன்றாகவே தெரியும். அதனால இந்த ஏழாம் கட்ட தேர்தலை எப்படி பார்க்கலாம்னா, மோடி மீண்டும் பிரதமராவதை ஏழாம் கட்ட தேர்தல் உறுதி செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
மணிசங்கர் ஐயரின் சர்ச்சை பேச்சை கவனித்தீர்களா?
அதாவது மணிசங்கர் ஐயர் வாயை திறந்தாலே அது சர்ச்சை. அது சர்ச்சைனா பொலிட்டிக்கல் சர்ச்சையா இருக்கும். இந்த தடவை அவர் தேச விரோதமாகவும் பேசியிருக்கிறார். இப்படி பேசியிருக்கிற மனிதரெல்லாம் ஒரு காலத்துல இந்திய வெளியுறவுத்துறையில பணியாற்றினார். இவரை போன்ற மனிதர்கள் IFS இருந்திருந்தாங்கன்னா அவங்க தேசத்துக்கு எவ்வளவு பெரிய சேவையெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. அவர் என்ன பேசினார்னா, நேற்றைக்கு டெல்லியில ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய மணிசங்கர் ஐயர், இந்தியா மீது சீனா படையெடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அதாவது இங்கிலீஷ்ல இந்த அலஜிட்லி அப்படிம்போம் இல்லையா, அதை அவர் யூஸ் பண்ணியிருந்தார். படையெடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது அப்படின்னு.
In October 1962, the Chinese allegedly invaded India. In October 1962, the Chinese allegedly invaded India.
அப்படின்னா அதனுடைய டோன் என்ன அப்படின்னா, இந்தியா மீது சீனா படையெடுக்கவே இல்லை, அல்லது இந்தியா மீது சீனா படையெடுத்ததாக சொல்லப்படுவது தவறு அப்படிங்கிறது தான் அவருடைய டோன். இதுவரைக்கும் நமக்கு சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. அதுக்கு பேரே என்னன்னா சைனா அக்ரஷன் வார் அப்படின்னு பேரு, சீனா ஆக்கிரமிப்பு போர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சீனாவுடைய வெர்ஷன் என்னன்னா, நாங்க படையெடுக்கல, படையெடுத்தது இந்தியா அப்படிங்கிறது சைனீஸ் வெர்ஷன். இப்போ சீனாவுடைய நிலைப்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய விதத்தில் முன்னாள் IFS அதிகாரியான காங்கிரசுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான மணிசங்கர் ஐயர் பேசியிருந்தார். இதை தொடர்ந்து ஒரு கடும் கண்டனங்களை அவர் எதிர்கொண்டார். பிஜேபியுடைய அமித் மால்வியா வரிசையா கேள்வி எழுப்பியிருந்தார். இவர் காங்கிரஸ்காரர், இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். 50ஸ்ல வந்து நமக்கு UN security council நிரந்தர உறுப்பினர் பதவி கிடைத்தது. ஆனால் அது வேண்டாம் என்று சொல்லி நேரு அதை சீனாவுக்கு கொடுங்கள் என்று தாரை வார்த்தார். இல்லாட்டி அன்றைக்கே இந்தியா வந்து வல்லரசு நாடுகளில் ஒன்றாகி இருக்கும். வல்லரசு நாடு அப்படிங்கிறதுக்கு பிராக்டிக்கல் மீனிங் என்ன அப்படின்னா, ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடுதான் வல்லரசு நாடு. இன்னைக்கு நிரந்தர உறுப்பினரா எத்தனை நாடுகள் இருக்கு? 5 நாடுகள். அப்படின்னா இன்னைக்கு பிராக்டிக்கலா உலகின் வல்லரசுகள் அப்படின்னா இந்த 5 நாடு தான். அது என்னென்ன? America, Russia, Britain, France, China. இந்த சைனாவுக்கு முன்னால அந்த வாய்ப்பு 50ஸ்ல இந்தியாவுக்கு வந்தது. அதை நேரு தட்டி கழித்து இந்த வாய்ப்பை சீனாவுக்கு கொடுங்கள் என்று ரெக்கமெண்ட் பண்ணி சீனாவுக்கு வாங்கி தந்தார். சோ நம்ம கதவை தானாகவே ஸ்ரீதேவி தட்டின போது கூட திறக்க மறுத்தவர் நேரு. கடைசியில 50ஸ்லயே அதை கோட்டை விட்டு, கிடைச்சதை கோட்டை விட்டுட்டு இன்னைக்கு யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினர் ஆவதற்காக நாம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கோம். இப்போ அதற்காக ஜப்பானோடும் பிரேசிலோடும் இணைந்து இந்த விஷயத்துக்காக ரொம்ப தீவிரமாக செயலாற்றி கொண்டிருக்கோம். நாடு நாடா சந்திச்சு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது என்னைக்கோ நடந்திருக்க வேண்டிய நேரு காலத்துல அதை கோட்டை விட்டோம். அதை வந்து அமித் மால்வியா சுட்டி காட்டி இருக்கிறார். 1962ல இந்தியாவுக்கு சொந்தமான 42,000 சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள அக்சாய் சின் பகுதியை சீனா கைப்பற்றி கொண்டது. அது நேருவுடைய காலத்துல. அதோட மட்டுமல்ல, சீன கம்யூனிஸ்ட் கட்சியோட உங்களுடைய காங்கிரஸ் 2008ஆம் ஆண்டு ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டது. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒப்பந்தத்துல என்ன ஷரத்து இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. காங்கிரஸ் சிடபிள்யூசி மெம்பர்ஸுக்கே தெரியாது. அப்படி ஒரு ரகசிய ஒரு ஒப்பந்தம் போட்டுக் கொண்டீர்கள். அது உங்களுடைய கட்சி தான் செய்தது. அதற்கு பிறகுதான் சீனா வந்து இந்தியாவில ரொம்ப ஒரு டாமினேட் பண்ண ஆரம்பித்தது. சீன பொருட்கள் இந்திய சந்தையில வந்து குவிந்தன. கிட்டத்தட்ட மொத்த இந்தியாவும் சீனாவுக்கான சந்தையாக மாறி போனதே இந்த அக்ரிமெண்ட்டுக்கு பிறகுதான் அப்படின்னு சொல்லி இது அத்தனையும் அவர் சுட்டி காட்டி இருக்கிறார். எனவே சீனாவின் அடிமைகளாக நீங்கள் இருக்கின்ற காரணத்தினால் உங்களை அறியாமலேயே நீங்கள் சீனாவுக்கு ஆதரவாக பேசி இருக்கிறீர்கள். சீனா வந்து நம் மீது படையெடுக்கவில்லை என்பது போல ஒரு வரலாற்றையே மாற்ற பார்க்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இது மணிசங்கர் ஐயர் நினைச்சு பார்க்காத அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயமா போக ஆரம்பிச்சதும் உடனே மணிசங்கர் ஐயர் விழுந்தடித்து கொண்டு, நான் இந்த மாதிரி தான் சொன்னேன், அந்த மாதிரி தான் சொன்னேன், ஆனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது, I am sorry அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்டு விட்டார். கடைசியில வழக்கம் போல காங்கிரஸ் அது என்ன சொல்லிச்சுன்னா, அதாவது காங்கிரஸ் ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயராம் ரமேஷ் என்ன கூறினார்னா, மணிசங்கருடைய கருத்து அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு அவர் சொல்லி முடித்து விட்டார். நம்மளுடைய கன்டென்ஷன் என்ன அப்படின்னா, இந்த விதமான கருத்து சொந்த கருத்தாக கூட இருக்கக்கூடாது. ஒருத்தனுடைய உடல்ல ஓடக்கூடிய ரத்தம் இந்திய ரத்தமாக இருந்தால் இவ்விதமாக பேசி இருக்க மாட்டார். அதனால அது சொந்த கருத்தாக இருந்தால் கூட, மணிசங்கர் ஐயருடைய சொந்த கருத்தாக இருந்தால் கூட அது வந்து வருந்தத்தக்கது, அது தவறானது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் கோலாகல ஸ்ரீனிவாஸ்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.